சாரி. ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வந்துடும் சாரி ஃபுல்லாமே சூப்பராக இருக்கு பாருங்க.
ம் ஓகே.
சாரி டிஃப்ரெண்டாக இருக்கு. இந்த மாதிரி நான் பார்த்தது இல்லை நான்.
கொஞ்சம் வச்சிருக்கு.
ஸோ ஸோ சைடில் இந்த மாதிரி கொஞ்சம் மச்சே வந்துடுது. ஸோ சாரி ஆமாம் அப்படியே சூப்பராக இருக்கு பாருங்க.
சாரி பூரா கோடு கோடா இருக்கு. இதுதான் கோட் சாரி. இது கோடு சாரி. இது
ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்பி ஜருகையோட வந்துருது பாருங்க.
சூப்பர்
ஒன்றை மட்டும் பார்த்தா அப்படி போதும். இதை பாருங்க கலர்ஸ் பாருங்க சூப்பராக வந்து இறங்கியிருக்கு. அப்படியே உங்களுக்கு உடச்சே காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு பாருங்க. பசங்க இந்த மாதிரி நான் பார்த்ததே இல்லை. சாரி டிஃப்ரெண்டா இருக்குது
டிஃப்ரெண்ட் மாதிரி இருக்கு.
பாருங்க. உள்ள சேரியில அப்படியே டைமண்ட் மாதிரி செதுக்கியிருக்காங்க.
செம்ம செம்ம சூப்பரா சரி.
ஸ்டோன் ஒரு செம்மையா கொடுத்துருக்காங்க. ஹாய் வியூவர்ஸ், இப்போ நம்ம எங்க இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம கேஎன் textile ல தாங்க இருக்கோம். ஸோ இந்த வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி ஏற்கனவே சொல்லியிருந்திருப்போம். ஸோ சாரி பட்டு சாரி எல்லாமே நீங்க பார்த்துருந்துருப்பீங்க. ஸோ அதுலேயே நம்ம சொல்லியிருந்தோம் ஸ்டோன் சாரி, அது மட்டும் இல்லாமல் ஃபேன்சி சாரி நம்ம அடுத்த வீடியோ பார்ப்போம்னு சொல்லி அதுக்கான வீடியோ தான் இது. ஸோ அப்படியே ஒவ்வொன்றா நான் உங்களுக்கு காமிக்கிறேன், வாங்க அப்படியே பார்க்கலாம். ஸோ இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க சாரி எல்லாமே ஃபேன்சி சாரிங்க. ஸ்டோன் வச்சது, ஸ்டோன் இல்லாமல், ஸோ டிஜிட்டல் பிரிண்ட்ல வந்திருக்கு. ஸோ எல்லா சாரியுமே வந்திருக்கு. ஸோ இது ஃபுல்லாமே இந்த தீபாவளி கலெக்ஷன்ஸ் தான். ஸோ அப்படியே வாங்க ஒவ்வொன்றா அப்படியே நான் காமிக்கிறேன் பார்க்கலாம். நம்ம KM Textiles எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா madurai vilakkuthoon Kamarajar சாலை அடையார் ஆனந்த பவனுக்கு அப்படியே எதிர்ப்புற சந்துக்குள்ள தான் நம்ம கடை இருக்கு. ஸோ நம்ம பாத்தீங்கன்னா தளபதி சார் விஜய் சார் நடிச்ச GOAT படம், அதுல அந்த பேர்லயே பாத்தீங்கன்னா சாரி வந்திருக்கு, GOAT சாரின்னு சொல்லி.
GOAT சாரி பேரே GOAT சாரி.
நம்ம பேரே GOAT சாரி தான்.
சூப்பர் சாரி பூரா கோடு கோடா இருக்கு.
சாரி ஆமா அப்படியே சூப்பரா இருக்கு பாருங்க.
இதுதான் கோட் சாரி. இது கோடு சாரி. இது
ஸோ இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு கம்பி ஜருகையோட வந்துருது பாருங்க.
சூப்பர்.
சூப்பரா வந்திருக்கு சாரி. ஃப்ளவர் டிசைன்ல செம்மையா கொடுத்துருக்காங்க.
இது தீபாவளிக்கு ஏற்ற சாரி.
ஆமாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மலா அந்த மாதிரி சாரி வந்து
செம்மையா இருக்கு ஃப்ளவர். இதான் வரும்.
நார்மலாக பார்த்தி நார்மலாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பெரிய பூ வச்சு சூப்பராக கொடுத்துருக்காங்க பாருங்க சாரி.
இதுல என்ன ப்ரைஸ் வரும்?
ஸோ இது ஃபுல்லாக ரேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நானூறு ஐநூறு அந்த ரேட்டில் தான் வரும். ஸோ அதோட கலெக்ஷன்ஸ் கலரை பாருங்க சூப்பராக இருக்கும். கலர் அவ்வளோ அருமையாக இருக்குங்க. ஸோ இப்போ நீங்கள் பார்த்துருக்க கலர் இருக்குது. போத் சாரியில் கலர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கம்பி ஜருகை பார்த்தீங்கன்னா ஒரு சில்வர், கோல்டு, காப்பர் இந்த மாதிரி மூணு இது இதாக வந்துடும் டைப்பில். ஸோ இப்போ கே நீங்கள் பார்த்துக்கிறது ஃபுல்லாமே அந்த கேட்லாக் மாடல். இந்த இந்த கேட்லாக் தான் சாரியே. ஸோ இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா அதுதான் உங்களுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சில் வரும். உங்களுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் சிக்ஸ் ஹண்ட்ரட் ரேட்டில் வரும் இது உங்களுக்கு. இப்போதான் வந்து இறங்கியிருக்கு. ஸோ ஜீவன், ஆமாம் ஜீவன் ஜோதி.
ஜீவன் ஜோதி. அந்த GOAT படத்துல வந்து அவன் பையன் பேர் ஜீவன்.
ஆ முடிச்சிங்க அதே தான். அதுலேயே பார்த்தீங்கன்னா அப்பா அம்மைய மாதிரி இது ஒரு சேரீ இது.
இவங்க இப்போ இது வந்து ஃபேன்சி பிளவுஸ் ஆரி ஒர்க்கு.
ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபேன்சி ப்ளவுஸ் ஆரி வருது. ஆ சூப்பராக கொடுத்துருக்காங்க.
ஆ ஆரி ஒர்க்கு பிளவுஸோட வந்துருக்கு.
நெட்டு நெட் ப்ளவுஸ் இது. ஸோ இது வந்து சூப்பராக கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸ் எம்ப்ராய்டரி ஒர்க் கூட வந்துருது. ஸோ சாரி பாருங்க அவ்வளோ சூப்பராக இருக்கு.
சாரி வித்தியாசமா இருக்கு, சூப்பரா.
இந்த சாரி நீங்கள் பார்த்துருக்கீங்களா? பார்த்துருக்க மாட்டீங்க. ஸோ அவ்வளோ டிஃப்ரெண்டாக வந்துருக்கு பாருங்க சாரி.
இப்பதான் நீங்க உடைக்கிறீங்க.
ஸோ கொஞ்சம் மச்சு வந்துருது பாருங்க.
தனியாவே காட்டுங்க, அந்த சைடு போடுங்க. இப்போ மாடு கீழே வரும்.
பார்டர் கீழே வைங்க.
சாரி. ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வந்துடும் சாரி ஃபுல்லாமே சூப்பராக இருக்கு பாருங்க.
ஓகே,
சாரி டிஃப்ரெண்டாக இருக்கு. இந்த மாதிரி நான் பார்த்தது இல்லை நான்.
கொஞ்சம் வச்சிருக்கு.
ஸோ ஸோ சைடில் இந்த மாதிரி கொஞ்சம் மச்சம் வந்துடுது. இந்த இது
இது வந்து பிளவுஸ் போல இருக்கு.
ப்ளவுஸ்லாம் கிடையாது, சாரி தான். ஸோ ஆ முந்தி.
ஓ, இது வந்து முந்தி.
ஸோ ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மலாக தனியாகவே வந்துடுது உங்களுக்கு.
ஆமா, பிளவுஸ் வந்து ஆரி ஒர்க் வந்துருக்கலாம்.
ஆமாம்
ஸோ இது வந்து முந்தி தான்.
ஆமாம், சாரி சூப்பராக வந்துருக்குங்க இந்த இது. இதோட கலெக்ஷன்ஸ் அப்படியே ஒவ்வொன்றா பார்க்கலாம்.
கலர் நான் வேற லெவலில் இருக்குன்னு நினைக்கிறேன்.
கலர் சூப்பர் சூப்பர் கலர் இறங்குது.
Super colour.
So ஜீவன் சாரியை பாருங்க, வேற லெவலாக இருக்கு. கலர்ஸ் டிசைன் ஒரே டிசைன் ஒரே டிசைன்.
ஸோ இதில் வேற டிசைனும் இருக்கா இல்லை இதான் நல்லா ஒரே டிசைன் தான். ஜீவன் ஜோதி.
ஆமாம், யாருமே கொடுக்க முடியாத ரேட்டுக்கு நம்ம கொடுக்க போகிறோம். வெறும் நானூற்றம்பது ரூபா தான். நானூற்றம்பது ரூபாய்க்கு இந்த ஒரு பாக்ஸ் சாரி.
தீபாவளிக்கு அட்டகாசமான கலர்.
ஆமாம், தீபாவளிக்கு எந்த கலர் வேணா நீங்கள் எடுத்துக்கலாம். கலர் சூப்பராக வந்து இறங்கியிருக்கு நம்ம கேஎம் textile ல.
ஆ, அடுத்தது.
ஸோ இப்போ நம்ம அடுத்து பார்க்குறது பார்த்தீங்கன்னா இது வந்து silver silver stone silver stone saree, dream boy dream பேபின்னு சொல்லி சில பேர். ஸோ இதோட கலர் கலெக்ஷன் பார்ப்போம்.
ஓ, இதுலேயும் ஆரி இருக்கு.
எல்லாத்துலேயுமே என்னங்க, எல்லா சாரிலுமே பிளவுஸ் சில்வர் ஸ்டோன் இது.
கலர் நல்ல கீழே
பாஸ் இங்கே பார்த்தீங்களா பிளவுஸை பாருங்க, கான்ட்ராஸ்டா செம்மையா கொடுக்கும். ஸோ சாரிக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லாம இருக்கு.
செம்மையா இருக்கு. ம் ம்
அதான் பிளவுஸ் பார்த்தீங்களா, வித்தியாசமா இருக்கு பாருங்க, மெரூன் கலர்ல இருக்கு.
மெரூன் கலர்ல இருக்கு. சாரிலே சாரியே டபுள் கலரா இருக்கு.
ஆமா, ஸோ இந்த இதுக்கு மேட்சா போட்டுக்கலாம். ஸோ பார்டர் பார்த்தீங்கன்னா இந்த இதுக்கு நீங்க மேட்சா போட்டுக்கலாம் சாரி. ஸோ பேபி பிங்க்ல சூப்பரா கொடுத்துருக்காங்க பசங்க. இந்த மாதிரி நான் பார்த்ததே இல்லை, சாரி டிஃப்ரெண்டா இருக்குது.
டிஃப்ரெண்டா இருக்கு.
ஸோ சைட்ல பார்த்தீங்களா கொஞ்சம் மச்சம் வந்துருது.
சின்ன கொஞ்சம். ம் இதெல்லாம் என்ன ப்ரைஸ் வரும்?
ஆமா, ஸோ இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் நானூற்றம்பது ரூபா அந்த ரேட்ல தான் கொடுத்துருக்கோம். சேலை பாருங்க சூப்பரா இருக்கு. ஸோ இது பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா இன்னும் ஈரமே காயல.
கீழே பா
ஸோ அந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷா இருக்கு. ஸோ நீங்க பாட்டுக்கு எதுவும் தப்பா நினைச்சிடாதீங்க, அந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷா இருக்குன்னு சொல்றேன். ஸோ இது பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பரா இருக்கு சாரி, செம்மையா இறங்கியிருக்கு. ஸோ அப்படி உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிச்சிருக்கேன் உள்ள. ஸோ உங்களுக்கு நார்மலா வந்து எல்லாமே உங்களுக்கு செல்ஃப் டிசைன் ஒரே மாதிரி வந்துருது. இதெல்லாம் வந்து நார்மலா ஒரே மாதிரி இருக்கு. ஸோ இதோட வந்து இதுல கலர்ஸ் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம் வாங்க. ஆ ப்ளூ கலரு, அடுத்து பார்த்தா ஸ்கின் கலரு. ஸோ இது பாருங்க, இது ஒரு கலர் ப்ளூல லைட் ப்ளூ. கலெக்ஷன் ஃபுல்லாக சூப்பராக இறங்கியிருக்கு நம்ம கேஎம் textile ல.
ரேட்டு இது ரேட்டு
ஸோ ரேட் அதான் சொன்னோம்ல நானூற்றி ஐம்பது ரூபாய்க்கு பாக்ஸ் சாரி.
நானூற்றி ஐம்பது ரூபா பாக்ஸ் வரும்.
அது ஃபேன்சி சாரி, சில்வர் ஸ்டோன்னு சொல்லுங்க. இந்த சேலையை நீங்க எடுத்துக்கோங்க. வெறும் நானூற்றி ஐம்பது ரூபா ரேட்ல நம்ம கொடுத்து கொடுப்போம்.
ஸோ இதுக்கு பேர் தான் சாரி ஷாப்பிங் சொல்லுவோம். ஸோ பாத்தீங்களா கையில பாத்தீங்களா ஷாப் அப்படியே வந்து சாரியை பர்ச்சேஸ் பண்ணிட்டு போற மாதிரியே இருக்கு பாருங்க. ஸோ பேக் வந்து அப்படி கொடுத்துருக்காங்க சேலையை. நீங்க அப்படியே இது ஒண்ணு மட்டும் அப்படியே நீங்க எடுத்துட்டு போயிடலாம் பேக்கோட. ஸோ வாங்க அப்படியே வாங்க, எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் ஒவ்வொரு கலெக்ஷன்ஸும். ஸோ பேக்ல அருமையா கொடுத்துருக்காங்க சேலை. ஸோ இது ஃபுல்லாமே டிஜிட்டல் பிரிண்ட். இது கேட்லாக் தான் மாடலு, சூப்பராக கொடுத்துருக்காங்க மாடல். டிஜிட்டல் லிலன் காட்டன் இது. ஸோ சாரியை பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. ஆஹா சூப்பராக இருக்கு.
சூப்பராக இருக்கு.
இங்க பார்த்தீங்களா வேற லெவலாக கொடுத்துருக்காங்க. கொஞ்சம் வச்சு சைடில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தள்ளி தள்ளி ஸ்டோன் ஒர்க் கூட செம்மையாக கொடுத்துருக்காங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே உங்களுக்கு பார்ட்ரு, இது ஃபுல்லாக உடம்பு வந்துடும். ஸோ நார்மலாக இந்த கலர்ஸ் பார்த்தீங்கன்னா, ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடம்பு வந்துடும் ஃபுல்லாக. இது ஃபுல்லாக இந்த மாதிரி சரி தான் உடம்பு வந்துடும். அது மட்டும் பார்டருக்கு வந்துடும். ஸோ இது பார்த்தீங்கன்னா இது ஒரு டிசைனு சூப்பராக கொடுத்துருக்காங்க பாருங்க. ஸோ இது ஒரு டிசைனு க்ரீன் கலரு, கலர்ஸ் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. ஸோ இப்படி பவுச்சில் பார்க்கறதுனால உங்களுக்கு தெரியாது. ஃப்ளவர் டிசைன் பாருங்க சூப்பராக கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பிஸ்தா பச்சையிலே சூப்பராக கொடுத்துருக்காங்க இது. ஸோ கலர்ஸ் வந்து நம்ம இதை சொல்லவே வேணாங்க, சூப்பராக இருக்கும். டிசைன்ஸும் சரி கலர்ஸும் சரி. ஸோ இது ஃபுல்லாமே தீபாவளி கலெக்ஷன்ஸ் தான். இப்போ புதுசாக செம்மையாக இறங்கிருக்கு. ஸோ இது வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த ஒரு சேலையை கூட நீங்கள் வாங்கிக்கலாம், அப்படியே அப்படியே எடுத்துட்டு இப்படியே போயிடலாம். ஸோ இது விலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் சிக்ஸ் ஹண்ட்ரட் தான் இருக்கும். ஸோ ரேட் எதுவுமே நம்ம இது பண்ணலாம், ஏன்னா எல்லாமே இப்போ வந்து இறங்கியிருக்கு. லைவ் வீடியோ உங்களுக்கு உடச்சோனே பண்டலை உடச்சோனே இப்படியே உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ ரேட் நம்ம எதுவுமே ஃபிக்ஸ் பண்ணல. ஸோ நான் வந்து குறிப்பிட்டு இந்த ரேட்டுக்குள்ளதான் இருக்குன்றதை நான் சொல்றேன். So four hundred five hundred six hundred இதுக்கு மேலே போகாது. தீபாவளியே நீங்கள் இந்த ரேட்டுக்குள்ளே நீங்கள் முடிச்சுக்கலாம். ஸோ அடுத்த கலெக்ஷன் பார்க்கலாம் வாங்க. அது பார்த்தீங்கன்னா வெட்கெட் ஃபைலு ஃபாயில் சாரி. ஸோ அது பிரிண்டோட இதுதான் ஃபாயில் சாரின்னு சொல்லுவோம். ஒன்றை மட்டும் பார்த்தா அப்படி போதும். இதை பாருங்க கலர்ஸ் பாருங்க சூப்பராக வந்து இறங்கியிருக்கு. அப்படியே உங்களுக்கு உடச்சே காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு பாருங்க. ஸோ கலர் எல்லாமே சூப்பராக இருக்குங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ கலர்ஸ் பாருங்க சூப்பராக இருக்கு. சேலை எல்லாமே அருமையா இருக்கு. ஸோ கலர்ஸ் பார்த்தோன்னே எல்லாத்துக்குமே பிடிக்கிற மாதிரி இருக்குங்க, அந்த மாதிரி கலர்ஸாக தான் இருக்கு எல்லாமே. ஸோ இதே ஒன்று ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் எப்படி இருக்கு பாருங்க. அது எப்படி இருக்கு பாத்தீங்களா? சரி சூப்பரா இருக்கு பாருங்க. இதெல்லாம் இந்த சாரிலாம் வந்து இப்போ ட்ரெண்டிங்கா வந்து இறங்கிருக்கு. ஸோ இதெல்லாம் நீங்க முன்னாடி பார்த்துருக்க மாட்டீங்க. டிசைன்ஸ் ஒவ்வொன்றும் வேற மாதிரி இருக்கும். ஸோ இப்போ தீபாவளிக்கு இந்த கலெக்ஷன்ஸ் புதுசாக போட்டிருக்காங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஏங்க இது சாரி அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இது சூப்பராக கொடுத்துருக்காங்க. இதை நீங்கள் தொட்டு பார்த்தா தான் தெரியும் இதோட ஃபீல் எப்படி இருக்குன்னு. அவ்வளோ சூப்பராக கொடுத்துருக்காங்க அந்த சேலை. ஸோ அதே மாதிரி சைடில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வச்சு வந்துடுது. ஸோ இது பார்த்தீங்கன்னா முந்திக்கு இதுக்கெல்லாம் ஒரு கலர்லாம் கிடையாது. ஸோ செல்ஃப் டிசைன் தான், ஒரே கலர்ஸ் மட்டும் தான் வருது.
ஸோ சாரி நார்மலாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சரை மீட்டர் ஆறு மீட்டர் வரைக்கும் வரும் உங்களுக்கு. ஸோ அடுத்த கலெக்ஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா பார்பி பார்பி சாரி. ஸோ எவ்வளோ சாரி இறங்கியிருக்கு பாருங்க, சூப்பராக இருக்கும்.
செம்மையா இருக்கு, செம்மையா இருக்கு.
ஸ்டோன் ஒர்க் கூட செம்மையாக கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் கேட்லாக் தான் மாடலு. ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறு ஆறரை மீட்டர் வரைக்கும் வரும் சாரி. எவ்வளோ சூப்பராக கொடுத்துருக்காங்க பாருங்க சாரி. பழக்குது அப்படியே மின்னுது சாரி. இது ஒரு கலர்ஸு. ஸோ கேசவின்னு சொல்லி அது ஒரு சாரி. ஸோ இது பார்த்தீங்கன்னா நார்மலாக எல்லாமே உங்களுக்கு சாரி எல்லாமே ஒரே இதுதாங்க. ஸோ பேர் தான் டிஃப்ரெண்ட் இது இருக்கும். சாரி நார்மலாக ஒரே இது, ரேட்டும் அதே மாதிரி உங்களுக்கு ஒரே ரேட்டாக தான் வரும் இது எல்லாமே. ஸோ இப்போ எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இறங்கியிருக்கு. ஒன்று ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. நான் ஏன் பிங்க் கலராக எடுக்கிறேன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும் பர்சனலாக.
Multi colour
multi colour combination சூப்பராக
பா, ஆர்ட் மாதிரி இருக்கு.
பாருங்க. உள்ள சேரீல அப்படியே டைமண்ட் மாதிரி செதுக்கியிருக்காங்க.
செம்ம செம்ம சூப்பரா செதுக்கி
ஸ்டோன் ஒரு செம்மையாக கொடுத்துருக்காங்க.
செம்மையா இருக்கு சார்.
யாருதான் நல்லா இருக்காது கட்டினா, அவ்வளோ சூப்பராக இருக்கும்.
ஆ
ஸோ கொஞ்சம் பாருங்க சைடில் கொஞ்சம் வச்சு செம்மையாக இருக்கு.
ரேட்டு வாங்குற மாதிரி இருக்குமா?
கண்டிப்பா நமக்கு ஏன் textile ல ரேட்டு தான் எங்களுக்கு இது. ஸோ ரேட்டு பார்த்தீங்கன்னா இதுவும் அதே மாதிரி தான் உங்களுக்கு அறுநூறு எழுநூறு அதுக்குள்ளே தான் ஒரு ரேட்டு. ஸோ சாரி கோச்சுக்காங்க, எதுக்குமே நம்ம ரேட் எதுக்குமே ரேட் ரேட்டு நம்ம எதுவுமே இது பண்ணலை.
வார்வி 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 விஏஆர்விஐ ரேட்டு இப்போ செக் பண்ணுவாங்க, செக் பண்ணுவாங்க
ஸோ ஏன்னா எல்லாமே இப்போ வந்து புதுசாக வந்து இறங்கியிருக்கு. அப்படியே ரேட்டு மட்டும் சொல்லுங்க எவ்வளோண்ணா.
மேடம். இப்போ பார்க்குறாங்க, அவங்க தான். எழுநூத்தி ஐம்பது ரூபா.
ஸோ இது பார்த்தீங்கன்னா வெறும் எழுநூத்தம்பது ரூபா. எழுநூத்தம்பது ரூபாய்க்கு ஸ்டோன் ஒரு கூட சாரி ஃபேன்சி சாரியே கிடைச்சிருது நம்ம.
செவன் ஃபிஃப்டி ஃபுல் ஃபேன்சி ஃபேன்சி
ஃபுல் மேக்ஸி ஃபுல் ஃபேன்சியோட கிடைச்சிருது நம்மளுக்கு. ஸோ இது ஃபுல்லாமே அந்த கலெக்ஷன்ஸ் தான் பார்த்துக்கிறீங்க. கலர்ஸ் பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இந்த சேலை பார்த்தா எல்லாத்துக்குமே பிடிக்கும் கண்டிப்பாக. ஸோ இது வந்து நீங்கள் நார்மலாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கூட அனுப்பி கூட கேளுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ இது வந்து நீங்கள் ஒரு சேலை கூட நீங்கள் ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
பார்க்கறது மாதவி.
ஸோ இப்போ நீங்கள் பார்த்துக்கிறது மாதவி. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா அறுநூத்தி எழுபத்தி அஞ்சு ரூபா இது. ஸோ இது பார்த்தீங்கன்னா கேசவி சாரி. ஸோ இதுவும் அதே ரேட்டு தான் உங்களுக்கு அறுநூத்தி எழுபத்தஞ்சு ரூபா வரும். ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த வா வார்பின்னு காமிச்சல அந்த சாரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எழுநூத்தம்பது ரூபா வரும். இந்த கீழே இப்போ நீங்கள் பார்த்துக்கிற சாரி பார்த்தீங்கன்னா எழுநூத்தம்பது ரூபா. ஸோ எல்லாமே ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரேட்ல கொடுத்துருக்கோம் நம்ம K M textile ல. ஸோ இந்த ஆஃபர் இந்த சாரி வந்து இந்த ரேட்ல எங்கேயுமே வாங்க முடியாது. ஸோ இந்த ரேட் நீங்கள் கிடைக்கும் போது நம்ம K M textile க்கு உடனே வந்து வாங்கிக்கோங்க. ஸோ சாரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு எல்லாமே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம கடை எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா madurai vilakkuthoon Kamarajar சாலை அடையாள அந்த ஒன்றுக்கு அப்படியே எதிர்ப்பு சந்துக்குள்ள தாங்க நம்ம கடை இருக்கு. நம்ம கடை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹோல்சேல் ரேட்லேயே ஹோல்சேல் ரேட்லேயே நம்ம retail ஷாப் நம்ம கொடுத்து கொடுப்போம். ரேட்டு ஃபுல்லாமே அவ்வளோ சீப்பாக நம்ம பெஸ்ட்டாக நம்ம கொடுத்து கொடுப்போம் பட்ஜெட் ஃபுல்லாக. ஸோ இந்த ஆஃபர் இந்த சாரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே நீங்க வேணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம K M textile க்கு உடனே வாங்க. ஸோ இது மட்டும் இல்லாம இன்னும் அடுத்து கலெக்ஷன்ஸ் நிறையா இருக்கு.
சொல்லணும்னா பூனம் கிரேப்பு, அதுலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த இந்த இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற சேலை எல்லாமே அதுதான். ஸோ அடுத்த வீடியோ நம்ம அப்படியே இதை பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ தான் முடிச்சுக்கலாம். Tata, bye bye.